Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முகத்தில் இருக்கக்கூடிய முடிகள்னு மட்டும் கிடையாது, மங்கு, பிளாக் ஸ்பாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கரும்புள்ளிகள், இது எல்லாத்தையும் ஒரே இழுப்பில் நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முகத்தில் நிறைய முகப்பருக்கள் வந்து அது அப்படியே இருந்து பிளாக் ஹெட்ஸ் மாதிரி மாறி நம்முடைய முகத்தை ரொம்பவே அசிங்கப்படுத்திடும். இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான எஃபெக்டிவான இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான் நாம் இதை பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம கடையில் போய் எந்த பொருளும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு சீனி எடுத்துக்கலாம். நம்ம டீக்கு யூஸ் பண்ணக்கூடிய சர்க்கரை ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் காஃபி தூள். எந்த காஃபி தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சன்ரைஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக எந்த பிராண்ட் காஃபி தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்த்துக்கக்கூடிய பொருள் தண்ணி தான். சாதாரணமாக குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி ஒரு டீஸ்பூனுக்கு தான் சேர்த்துக்கணும். அளவுக்கு மீறி நம்ம தண்ணி இதில் சேர்க்கக்கூடாது. கரெக்டாக இதே அளவில் செஞ்சோன்னா நமக்கு ரிசல்ட் சூப்பராக கிடைக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நாம் முதல்ல இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் நாம் இதில் போட்டிருக்கக்கூடிய அந்த சீனி நல்லா கரையும். கொஞ்ச நேரம் கழித்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக பீட் பண்ணி கொடுத்தோன்னா இதில் கொஞ்சம் நொர நொறையாக வர ஆரம்பிக்குங்க. அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய சீனி நல்லா கரையுது அப்படின்னு அர்த்தம். இப்போது இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா நான் பீட் பண்ணி கொடுத்தேன், நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் முட்டை. வெள்ளை முட்டையும் எடுத்துக்கலாம் அல்லது நாட்டுக்கோழி முட்டையும் எடுத்துக்கலாம். முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு மட்டும்தான் எடுத்துக்கணும், மஞ்சக்கரு நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம வெள்ளைக்கரு மட்டுமே சேர்த்து நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவில் புரோட்டீன் சத்து நிறையவே இருக்குதுங்க. மஞ்சள் கரு நம்ம முதல்ல போடும்போது மிக்ஸ் ஆகாமல் அப்படியே தனியாக நிற்கிற மாதிரியே இருக்கும். நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு பீட் பண்ண பண்ண தான் அது தண்ணி பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். முதல்ல கொல கொலன்னு இருக்கிறது அப்புறமா பார்க்கும்போது நல்லா தண்ணியாக இருக்கும். நம்ம கையில் கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம். இப்போது நம்முடைய முகத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய அப்பர் லிப் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்குக்கு கீழ் பகுதி, தாடை பகுதியிலெல்லாம் நிறைய முடிகள் இருக்கும். அதே மாதிரி காதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூனை முடிகளெல்லாம் இருக்கும். நிறைய பேர் நம்ம ஷேவ் பண்ணி கூட நம்ம முடியை ரிமூவ் பண்ணிவிடுவோம். நிறைய முடிகள் இருக்கும்போது நம்ம எவ்வளோ தான் மேக்கப் போட்டாலும் நமக்கு தெரியவே தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் சீக்கிரமாக வியர்வை வந்துடும். நம்ம முகத்தில் போட்ட மேக்கப் எல்லாம் சீக்கிரமாக அழிகிறதுக்கும் இந்த முடிகள் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குங்க. முகத்தை நம்ம க்ளீனாக வச்சுருந்தாவே போதுங்க, நமக்கு எந்த விதமான மேக்கப்பும் தேவையில்லை. நல்லா க்ளீனாக முகப்பருக்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தால் கூட நம்முடைய முகமே பார்க்குறதுக்கு அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நாம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை நாம் சரியான முறையில் அப்ளை பண்ணால் மட்டும்தான் நமக்கு சரியான ரிசல்ட்டு கிடைக்குங்க.
இப்போது நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம முகத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஷ்ஷு இல்லை அப்படின்னா கைகள்லையா எடுத்து நம்முடைய முகத்தில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். முக்கியமான விஷயம், நாம் இதை போடுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிக்கணும். சாதாரணமாக டெய்லி முகத்தை கழுவுறதுக்கு சோப்பு போட்டு கழுவுவீங்க அப்படின்னா சோப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் இதை அப்ளை பண்ணணும். அல்லது ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவீங்கன்னா அதை போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா துணி வச்சு முகத்தை நல்லா தொடச்சி முகம் நல்லா காய்ந்த நிலையில் இருக்கும்போது தான் நாம் இதை போடணும். நாம் இதை போடும்போது முகத்தில் எந்த விதமான தண்ணி தன்மையும் இருக்கக்கூடாதுங்க. முகம் நல்லா ட்ரையாக இருக்கணும். இப்போ ஃபுல்லாகவே இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் நம்ம அதை கேப்பு விடணும். கேப்பு விடும்போது இது லைட்டாக காய ஆரம்பிக்கும். இது லைட்டாக காய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அடுத்த கோட்டிங் போடணும். இந்த மாதிரி 2 கோட்டிங் நான் போட்டிருக்கிறேன். இப்போ நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் டிஷ்யூ பேப்பர் தான். சாதாரணமாக எல்லா கடைகளுமே கிடைக்கும் இந்த டிஷ்யூ பேப்பர். இது நம்ம ஒரு பண்டில் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு யூஸ் ஆகும். ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து இந்த மாதிரி அதை கிழிச்சிட்டு நம்முடைய கன்னத்தில், நெத்தியில், மூக்கில் எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக முடி இருக்கோ அந்தந்த பகுதிகளெல்லாம் இதை ஒட்டி விட்டுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் மங்குக்காக இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மங்கு இருக்கக்கூடிய இடத்துல மட்டுமே நம்ம வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். முகத்தில் மூக்குக்கு மேலே நிறைய முகப்பருக்கள் வந்து பிளாக் ஹெட்ஸ் இருக்குதுன்னா அந்த இடத்துல மட்டுமே நம்ம வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு முறை நம்ம யூஸ் பண்ணும்போது நாமளே ரிசல்ட் பார்த்து ஆச்சரியப்படுவோம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இதை வச்சுருக்கிறேன். முகம் ஃபுல்லாக கூட நாம் இதை வச்சு எடுக்கும்போது முகம் ஏதோ நல்லா ஃபேஷியல் பண்ண மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போது எல்லா இடத்துலையும் பேப்பர் ஒட்டினதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மிக்ஸை மறுபடியும் மேலே ஒரு கோட்டிங் போட்டு விட்டுக்கலாங்க. பேப்பர் கொஞ்சம் அதிகமாக நம்ம ஒட்டிக்கிட்டோமோ அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. நம்ம இந்த மிக்ஸை போடும்போது பேப்பர் அப்படியே ஒட்டிக்கும். இந்த பேப்பருக்கு மேலே நாம் இப்போது 2 கோட்டிங் போடணுங்க. இப்போ ஒரு கோட்டிங் போட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா நாம் அடுத்த கோட்டிங் போடலாம். இப்போது 2 கோட்டிங்கும் நான் கரெக்டாக போட்டுட்டேன். போட்டு நாம் இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே காய வைக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது நல்லா மொறு மொறுன்னு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம போட்டிருக்கிற மிக்ஸும் அந்த பேப்பர் கூட சேர்ந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நாம் இதை மெதுவாக எடுக்க வேண்டியதுதான். நாம் இதில் தண்ணி எதுவும் சேர்த்து தெளிச்செல்லாம் எடுக்கக்கூடாதுங்க. இப்படியே ட்ரையாக இருக்கிறத அப்படியே தான் எடுக்கணும். அப்போ தான் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்கெட்ஸ் எல்லாம் இந்த பேப்பர்லேயே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்கக்கூடிய பூனை முடிகள் கூட இதில் அப்படியே ஒட்டி வந்துருங்க. இந்த மாதிரி மெதுவாக நம்ம எடுத்தால் போதும். புருவங்களில் ஒட்டி இருந்தது அப்படின்னா அதை நாம் தண்ணி தெளித்து எடுக்கணும். அப்படியே வலிச்செல்லாம் எடுக்கக்கூடாது.
அதே மாதிரி முடிகள், தலைமுடிகளுக்கு ஓரங்களெல்லாம் இருக்கிறதெல்லாம் அந்த பேப்பரில் ஒட்டி இருக்கும். அந்த இடங்களையும் நம்ம பார்த்து தான் எடுக்கணும். மற்றபடி மூக்குக்கு மேலே, லிப்ஸுக்கு மேல் பகுதியில் இருக்கக்கூடிய பேப்பர்லாம் நம்ம சாதாரணமாக வலிச்சு இழுத்து எடுத்தால் போதும். அதுலேயே நமக்கு அந்த பூனை முடிகளெல்லாம் ஒட்டி வந்துடும். நாம் திடீர்னு ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா ஃபங்க்ஷன் போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி இந்த மாதிரி செஞ்சாவே முகம் நல்லா ஃபேஷியல் பண்ண மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் இதை பண்ணதுக்கப்புறமா நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, இந்த இது வந்து நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. முகத்தில் நிறைய முகப்பருக்கள் இருந்தால், நிறைய பிளாக் ஸ்பாட்ஸ் இருந்ததுன்னா இதை நாம் ஒரு தடவை செஞ்சாவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி முகத்தில் நிறைய மங்கு இருந்தால் வாரத்தில் நாம் இதை 2 நாள் செஞ்சாகணும். முகத்தில் மங்கு வந்துட்டு கஷ்டப்படுறதை விட மங்கு வராமலே நம்ம தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நாம் அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு தடவை செஞ்சாவே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முகத்தை நல்லா பளிச்சுன்னு வைக்கும். அதே மாதிரி முகமே பார்த்திங்கன்னா நல்லா பாலிஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம முகத்தை கழுவவே கூடாது, மறுநாள் தான் நம்ம கழுவணுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.